ஹலோ நண்பர்களே, வணக்கம். பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் வந்து கோபப்படுறது ரொம்ப ரொம்ப தவறு. ரெண்டு விஷயத்த மட்டும் தெளிவாக கற்றுக்கிட்டேன். கோவப்படுறதோ தேவையில்லாத பேசுகிறதோ அது வந்து கூடாது. அதனால் வந்து ஒரு தூரமாக இருந்த ரெண்டு பேரும் இரு துருவமாக மாறிடுச்சு என் வாழ்க்கையில். அது ரொம்ப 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 கொடுமையாக இருக்குது. எப்படியோ ஒரு 2 வாரம் மேலே ஆகுது. ஒன்றாவே இருந்தோம். 10 வருஷத்துக்கு மேலே பழக்கம். 8 வருஷமாக ஒன்றா வாழ்ந்தோம். சண்டையில் இருந்து இருக்கலாம், எங்களுக்குள்ளே சண்டை நிறைய சச்சரவுகள்லாம் இருக்கலாம், சின்ன சின்னது. அப்போ கூட அந்த பிரிவினை வரல. சாப்பிட்டுட்டு உக்காந்து படம் பார்த்த அந்த செகண்டில் எல்லாம் முடிஞ்சிச்சு. என்ன பண்ணுறதுன்னு தெரில. நான் தான் தப்பு அதிகமாக பண்ணிட்டேன்னு நான் உணர்கிறேன். ஆனால் அந்த பாப்பா மேலே எந்த ஒரு குறையும் கிடையாது. நான் எப்போவுமே அது குழந்தையா தான் நினச்சேன். அதனால தான் குழந்தைய கூட நான் பெற்றுக்கல. என்ன காரணம்னா, அன்பு யார் மேலே அதிகமாகுதோ கோவம் அது மேலே இருக்கும். அந்த இது தான் நான் அதிகமாக காட்டி இப்போ எனக்கே அது வினையாக போச்சு. அவள் வந்துடுவா, பப்ளி மாசு நீ வந்துடுவ, என்னை விட்டுட்டு நீ போக மாட்ட, வேறு பெண்ணோடும் வச்சு என்னை பார்க்க மாட்டேன், அதனால் வந்துடுவ, நம்பிக்கையாக இருக்கிறேன், வந்து சேரு. அவ்வளோதான் என்னால் சொல்ல முடியும்.